சம்போ மகா
தேவா.
தேவா
தேவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ
சந்திரகலாதரா.
நா
சந்திரகலாதரா சர்வசிவா.
சர்வ சிவாதரா.
அன்பாகவே
அன்பாகவே
நின் திருப்பாத மலர்கள் பணிந்திருக்க,
நின் திருப்பாத மகள் பணிந்திருக்க,
வரமருள் வீரே
வரும் அருள் வீரே.
தேவா.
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 ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. அன்பே சிவமாய் அறிவே கடவுளாய் எங்கும் சுயப்பிரகாசமாய் விளங்கும் தம்பதி சமேதராய் உமாமேஸ்வரம் வெற்றிருக்க 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் கருடர் கிண்ணரன் அசுரனுக்கு பானைவரும் என் தந்தை சிவபெருமானின் கால்களில் வீழ்ந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார். வானமாதி தேவர் அனைவரும் என்னை நாடி வந்த காரணம் என்னவென்று விடவர், சுவாமி தங்கள் விஷம் பெற்ற வரத்தாலே சூரபெருமன் எங்களை அழித்து துன்புறுத்துகிறான், அவனை அழித்து எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று முறையிட்டார்கள். சூரனுக்கு வரம் தந்த நானே அவனை அழிப்பது முறை என்று கூற தாங்கள் நேரடியாக அழிக்காமல் உங்களால் ஒருவனை உற்பத்தி செய்து அழிக்க வேண்டும் என்றார்கள். ஆதியும் நடுமீறும் அருவம் புறமாப்ப ஏதோ வரபாக்கம் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடவுன்ற விபலா ஒரு குமரன் தன்னை தர வேண்டும், நின்னையே நின்பால் நிகர்க்க என்ற அரிய உபாயம் கூற உடனே தந்தை ஈசானம் தற்புருடம் அகமதகம் அகோரம் சத்யோஜாதம் என்ற முகங்களுடனே ஆனா பெண்ணா என்று அறுதியிட்டு கூற முடியாத அதோ முகம் தன்னை சேர்த்து ஆறு முகங்கள் கொண்டு ஆறு முகத்தில் உள்ள நெற்றி கண்களை திறந்து ஆறு நெருப்பு பொறிகளை வெளியில் விட அந்த ஆறு நெருப்பும் சரவணமடைந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தேன். அந்த ஆறு குழந்தைகளையும் என் அன்னை பராசக்தியின் அரவணைப்பினாலே ஓர் உருவாக நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே திருமணம் எமக்கு இப்பொழுது உமக்கெல்லாம் உணவு வழங்க வேண்டுமே.
யாருக்கு? எப்போது?
அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக நாரதர் பெருமான் வருகிறார். அவரின் வருகை எதிர்பார்த்து காத்திருப்போம். வரட்டும் நாரத மகரிஷி.
சக்தி சிவகாமி தன்மகனே முருகா தரணி புகழ் சர்வரசகா குகவர வேண்டும் மகிழ் மீதினே.
வர வேண்டும் மயமீதினே.
வாசி என்னிடம் ஏறி
வரவேண்ட மகிழ் மீதிலே
கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்னோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் நிலத்தலைவா தங்கமையில் ஏறி தரணிங்க புகழ் மணக்க தனக்கு நேர் தானே தனி வெறும் சுடரான தனிமொழி வேடா கழுகாசல கந்தா அடியே நாரத மனுஷன் அன்பு வணக்கங்கள் பல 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 பல.
வர வேண்டும் காணப்படுகிறேன்.
இங்கு முருகனாக வேடமேற்று நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய மைத்துனர் சித்திரம்படியைச் சேர்ந்த CR Srinivasan அவர்களுக்கு கிராமத்தின் சார்பிலும் விழா குழுவினர் சார்பிலும் பொன்னாடை வழங்கி புகழாரம் சூட்டப்படுகிறது.
எங்கள் அனைவருக்கும் புதுகை எங்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய
இருப்பிடம் புதுகை.
ஒரு மைண்டு கூட
இந்த விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் எங்களது அனைவரின் சார்பாக அந்த இறைவன் உங்கள் அனைவருக்குமே எல்லா நலன்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி எங்களது அனைவரின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
அட ஒரு நூல்ல கட்டுப்படு.
என்னடா அதுக்குள்ள வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணாவான பிரியரே வாரும் தவ வீணாவான பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரியே
திரிலோக சஞ்சாரியே
தேவர்க்கு உபகாரிய தேவர்க்கு உபகாரியே அதிக என் மைந்தனும் அடைந்த தவமாரியே
தவமடியே
வர வேண்டும் காணப்பெருமானே.
கனிகண்டு வந்தேன் முருகா.
அந்த கனியினுடைய பெருமை எனக்கும் எடுத்து கூறுங்கள்.
கூறுகிறேன். மாங்கனிக்கும் தேங்கதாலி வங்கனிக்கும் இனி நிற்கும்
மாங்கனிக்கும் தேங்கதளி வங்கனிக்கும் மேனே நிற்கும்
பூங்கனியை கண்டு மனம் ஐயா
முருகா
அத்தனியை கொய்யாமல் கொள்வீர் முருகாய.
இக்கணமே பொய்தழைத்து முருகா
மா வாழைப்பழா மூன்று நீர் மேலான கரிமுருகா.
சாயம் என்ன முனியே
ஆ
சாயம் என்ன முனியே, சாயம் என்ன?
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முற்ற,
மார்க்கத்தில் கண்ட கண்ணீதனுக்கே முற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முற்ற, வருகிற மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முற்ற,
நாரத மாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட
நாரத மாமணி வருகிற மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முற்ற,
சாயம் என்ன முனியே
முடிய
முனியே
சுவை தரும் தேங்கனியே நோக்கும் பொழுதிகை புலண்டாடுகில்லாம் சுவை தரும் தேங்கனியே, சுவை தரும் தேங்கனியே, சுவை தரும் தேங்கனியே.
கணிக கணிக.
நோக்குகின்ற பொழுது அருமை அருமை அருமை
முருகா, அருமையான இசையமைப்பாளர், மிக மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தாகும்.
அருமையான ஒளிபெருக்கி.
அதனுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் அதனுடைய இந்த இயக்குனர் அவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
இந்த ஒளிபெருக்கி நிலையத்தை தேர்வு செய்த கிராம பொதுமக்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. உண்மை வணக்கம் வணக்கம்.
அருமையான ரசிகர்கள், ரசிகர்கள் நீ
ரசிகர்கள். ஆனா தாயே தாய்களே, என்ன அருமையான ரசிகர்கள் எல்லாம் எந்திரிச்சு நிக்கிறீங்களே,
இல்ல உங்களை
எல்லாம் போக போறாங்க.
அப்படியே எங்கிட்ட கிளம்புனோம்னா ஓடி போயிடவா?
வணங்குறாங்க, எந்திரிச்சு வணங்குறாங்க.
மரியாதை மரியாதை.
உட்காருங்க, உட்கார்ந்து நாடகத்தை பாருங்க.
இன்னும் ரசிக்கும்படியான காட்சிகள் தான் இருக்கு.
மரியாதை
தயவு செஞ்சு
இருக்கு.
மரியாதை மரியாதை கொடுக்குறா, போயிட்டு வந்துருவா.
எங்க போய் ஆமா, எங்க ஆளுகளுக்கு தான் கொஞ்சம் இடுப்பு வந்து கொஞ்சம்
நீங்க வாட்டுக்கு எந்திரிச்சு போற மாதிரி நடக்கிறீங்க, எந்திரிச்செல்லாம் போகாதீங்க, இருங்க.
அதாவது சிறப்பான ஒரு பெரிய பெரிய ராஜா நடிகர்,
வலிக்கும் இருக்கு, கிளம்பிட்டாங்க, வந்துடுவாங்க.
இனிமையாக பாடக்கூடிய, மேலும் இனிமையாக பாடக்கூடியவர் நீங்கள்.
இனிமையாக பாடுறார். அதான் நீங்க நான் 5 பாட்டு கேட்டாலும் அதாவது ரெக்கார்டில் கேட்ட மாதிரி இருக்கு.
நறுக்குன்னு.
எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் தான்.
அப்படி இல்லைங்க, அது ஆண்டவன் கொடுத்தது.
அப்படி கிடையாது. இது மாதிரி இசைக்கலைஞர்களும் இப்படி ஒளிபெருக்கும் நிலையம் இருக்கும் பொழுதுதான் அவர் பாட முடியும்.
ஒவ்வொருத்தருடைய ஆசீர்வாதம் அமையும் பொழுதுதான் நமக்கும் அது சேர்ந்து புகழ்.
நான் எத்தனை நாள் நம்ம டீம்ல இருந்து மாற்றியெல்லாம் அனுப்பிச்சி விட்ருக்கேன் ஒரு சில இடங்களுக்கு. அவர் படுற பாடலாம் நமக்கு தெரியும்.
ஆமா,
அப்பவே முத நாளே சொல்லிடுவாரு, இவர் வேணும்னே பண்ணி விட்டாரோ அப்படின்னு. நான் சொல்லுவேன், நம்மளிருந்து ஒருத்தர் அங்கே போனா தான் இங்கே
பரவாயில்ல.
இல்ல இல்ல இல்ல, இந்த நாடக உலகத்திலே, இந்த நாடக உலகத்துல வந்து 21 வருஷம் ஆகுது. இந்த 21 வருஷத்துல எனக்கு இந்த மாதிரி கிரிட்டிக்கல் வேலையெல்லாம் பார்த்து விடுறது ரெண்டே பேர் தான்.
யாராவது
ஒன்று ஐயா, இல்லை ஒன்று எம்பிஎஸ் மாமா தான்.
இல்லை. நான் ஏன் தெரியுமா, இல்லை பேசும்போதே சொல்லுவேன், நாடகம் பேசும்போது எங்கள் டீம்ல இருந்து அனுப்புகிறேன்.
அப்படி இல்லைங்க, அதாவது இவருடைய அருமையை தெரியணும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் என்ன சொல்லி அனுப்புவேன்னா, எங்கள் டீம்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு சிலர் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவேன்.
அதுதான் முக்கியம்.
ஏன்னா அவர் பார்த்துக்குவார் மச்சான் எல்லாத்தையும் அப்படின்னு ஊர்க்காரர்கள் சொல்லிடுவேன். இவர்கிட்ட விவரம் சொல்லுவேன், நீங்கள் போனால் தான் எங்கள் கதையாகும் அப்படின்னு சொல்லி.
ஆனா அதுல ஒரு வார்த்தை சொல்லி போய் பாருங்க ரெண்டு பேருமே, அதுதான் எனக்கு சிறந்தது, அதுதான் எனக்கு பேர். என்னன்னா, நீங்க போங்க, நீங்க ஜமாளிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு எனக்கு பேர்.
நீ போனா தானே. ஆமாம், அதெல்லாம் வெற்றி போய் அந்த மாதிரிலாம் நிறைய வெற்றி பெற்று வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி முருகா.
உண்மைதான், உண்மைதான்.
ராசாவே
முருகா, இந்த இசைக்கலைஞரோடு ஒளிபெருக்கி நிலையத்தாரோ அனைத்து ரசிக பிரமுகர்களையும் கானமலையை நினை செல்வதற்காக வள்ளியை பார்த்து வேடுவராக செல்ல வேண்டும். மான்குட்டியை தேடி இருக்கிற வேண்டும். திருமணம் முடித்து என் மகன் திருக்காட்சி செய்ய வேண்டும் முருகா.
மும்மாலை கொண்டு வரும் உங்களுக்கு எங்கு சென்றாலுமே புகழ் மாலை மட்டுமே நிலைத்து ஓங்கட்டும்.
நன்றி முருகா.
வேற மாறுகிறேன்.
அது போதும் முருகா.
தீந்துட்டு வருதா? ராசாவே ஒன்னே எண்ணி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.